அனைவருக்கும் கெட்டிமேளம் சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. கெட்டிமேளம் சீரியல் பிப்ரவரி இருபத்தி ஐந்து எபிசோட். கல்யாணத்தை நிறுத்த துடிக்கும் கவின், அட்வைஸ் பண்ணிய லட்சுமி. கெட்டிமேளம் கெட்டிமேளம் சீரியல் பிப்ரவரி இருபத்தி ஐந்து எபிசோட் தமிழ் சின்னத்திரையில் ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு ஏழு முப்பது மணிக்கு ஒளிபரப்பாகி வரும் பிரபலமான சீரியல். ஒரு மணி நேர மெகா தொடர் கெட்டிமேளம். இந்த சீரியலின் நேற்றைய எபிசோடில் மகேஷ் மண்டபத்துக்கு வந்த நிலையில் இன்று நடக்கப் போவது என்ன என்பதை பார்க்கலாம். அதாவது அஞ்சலி மற்றும் மகேஷ் என இருவருக்கும் நலங்கு வைக்கின்றனர். தீபாவின் அம்மா அவளிடம் உனக்கும் இப்படியெல்லாம் செய்து பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன், ஆனால் எதுவும் நடக்கவில்லை என்று வருந்துகிறாள். இதனைத் தொடர்ந்து மகேஷ் அஞ்சலியை கூப்பிட்டு இது என்னுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத மூமெண்ட், அதனால் போட்டோ எடுத்து கொள்ளலாம் என்று சொல்லி அஞ்சலியுடன் சேர்ந்து போட்டோக்களை எடுத்துக்கொள்ள இதை பார்த்து துளசி ஆகியோர் கலாய்க்கின்றனர். மறுபக்கம் வெற்றி தலைவலிக்குது காபி போட்டு கொடு என்று அம்மாவை தேட அண்ணி மீனாட்சி கல்யாணத்துக்கு சென்றிருக்கும் விஷயத்தை போட்டு கொடுக்க வெற்றி என்னை விட உங்களுக்கு குடும்பம்தான் முக்கியமா போச்சா என்று கோபம் கொள்கிறான். பிறகு வீட்டுக்கு வரும் அவனது அம்மா உன் அக்காவுக்காகத்தான் போயிடு வந்தேன் என்று சொல்கிறாள். அடுத்து ரூமில் கவின் இல்லாத காரணத்தால் கவினின் அம்மா அவனுக்கு போன் செய்கிறாள். இங்கே கவினின் நண்பர்கள் வா இப்போவே மண்டபத்துக்கு போய் கல்யாணத்தை நிறுத்து அஞ்சலியை கூட்டிட்டு வரலாம் என்று ஏற்றி விடுகின்றனர். கவின் அம்மாவின் போனை எடுத்து கல்யாணத்தை நிறுத்தப் போவதாகவும் தனக்கு அஞ்சலி வேண்டும் என்று சொல்லி சாக் கொடுக்கிறான். பின் மண்டபத்தில் நடக்கும் விஷயத்தை கவினும் கவின் நண்பர்களும் பார்த்துவிட இப்போ நேரம் சரியில்லை, ரெண்டு பெக் போட்டுட்டு வரலாம் என்று பெக் போட்டுட்டு வரலாம் என்று கிளம்பி சென்று சரக்கு அடித்து மட்டையாகி விடுகின்றனர். அடுத்த நாள் மேலைச்சத்தம் கேட்டு எழுந்து கொள்கின்றனர். பின் நண்பர்களுடன் மண்டபத்துக்கும் கிளம்பி வருகிறான். அப்போது அஞ்சலி அம்மாவின் மடியில் படுத்து ஃபீல் செய்ய லட்சுமி பிறந்த வீடு கொஞ்ச நாளைக்குத்தான், கடைசி வரைக்கும் புகுந்த வீடுதான் கூட வரும் என்று அட்வைஸ் செய்கிறாள். மண்டபத்தில் பாலமுருகன் தட்டை தட்டி எல்லாரையும் ஒன்று கூட்டி அஞ்சலி நம்மோட இருக்க போற கடைசி நாள் இன்னைக்கு என்று சொல்லி எமோஷனலாக பேசுகிறான். எல்லோரும் ஒன்றாக நிலாச்சோறு சாப்பிடலாம் என்று சொல்கிறான். அதேபோல் எல்லாரும் ஒன்றாக சாப்பிட மகேஷ் அங்கு வந்து அவர்களுடன் சேர்ந்து கொள்கிறான். பாலமுருகன் ராஜா ராணியை சிலையாக கிஃப்டாக கொடுத்து ராஜா நீங்க ராணி அஞ்சலி என்று சொல்கிறான். வெற்றியின் வீட்டில் அவனது பெற்றோர் கல்யாணத்துக்கு ரெடியாக அப்பா வெற்றியையும் கூப்பிட வெற்றி நான் வரல, எனக்கு அந்த குடும்பத்தை எப்பவும் பிடிக்காது என்று சத்தம் போடுகிறான். இப்படியான நிலையில் அடுத்து நடக்கப் போவது என்ன என்பது குறித்து அறியலாம்.
தமிழ் சின்னத்திரையில் ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினமும் இரவு ஏழு முப்பது மணிக்கு ஒளிபரப்பாகி வரும் பிரபலமான சீரியல் கெட்டிமேளம். இந்த சீரியலின் வெள்ளிக்கிழமை எபிசோடில் அஞ்சலி பாட்டி போட்டு உட்பட எல்லா போட்டியிலும் ஜெயித்து விருதுகளை வென்ற நிலையில் இன்று நடக்கப் போவது என்ன என்பதை அறியலாம். அதாவது பிடிக்க முடியாத அளவுக்கு விருதுகளை வாங்கி கொண்டு அஞ்சலி வெளியே வருகிறாள். இன்னொரு பக்கம் நண்பர்கள் கவினின் காதல் கடிதத்தை தூக்கிச் சென்றுவிட கவின் அவர்களிடம் இருந்து லெட்டரை எடுக்க முயற்சி செய்கிறான். பிறகு வெளியே வந்த மகேஷ், வாங்க காரில் ஏறுங்க, நான் உங்களை வீட்டில் விட்டு விடுகிறேன் என்று சொல்ல அஞ்சலி நான் யாருன்னு தெரியாதவங்க கூட எல்லாம் வரமாட்டேன் என்று சொல்கிறாள். நான் உங்க காலேஜுக்கு வந்திருக்க சீஃப் கெஸ்ட்டுங்க, என் மேல நம்பிக்கை இல்லையா என்று பேசி அஞ்சலியை அழைத்து கொண்டு கிளம்புகிறான். காரில் செல்லும் போது மகேஷ் உங்களை பற்றி சொல்லுங்க, ஏன் அமைதியாகவே இருக்கீங்க என்று கேட்க அஞ்சலி அதையெல்லாம் சொல்ல மாட்டேன் என்று சொல்ல மகேஷ் இந்த விருது யாருக்கு என்று ஒவ்வொரு விருதையும் ஒவ்வொருவராக பிரித்து சொல்லும் போது மகேஷ் அஞ்சலியின் குடும்பத்தார் பற்றி அறிந்து கொள்கிறான். அஞ்சலி வீட்டுக்கு கொஞ்ச தூரம் இருக்கும் போதே இறங்கிக் கொள்கிறான். எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு செல்ல திடீரென ஏதோ தோன்றி திரும்பி பார்க்க கேட் அருகே மகேஷ் நிற்க அதிர்ச்சி அடைகிறான். பிறகு ஐந்து பாடி கார்ட்ஸ் வருகின்றனர். ஒருவன் தம் ஒருவன் தாம்பூல தட்டில் பூ, பழம் ஆகியவற்றை கொண்டு வருகிறான். பிறகு வீட்டுக்குள் நுழைந்த மகேஷ் தன்னை அறிமுகம் செய்து கொண்டு அஞ்சலி குடும்பத்தார் ஒவ்வொருடமும் உங்களை பற்றி அஞ்சலி சொல்லி இருக்காங்க என்று சொல்லி சொன்னதை அப்படியே திருப்பி கூறுகிறான். எல்லோரிடமும் ஆசிர்வாதம் வாங்கிவிட்டு உங்க பொண்ணை எனக்கு பார்த்ததுமே பிடிச்சு போச்சு என்று பெண் கேட்க எல்லோரும் அதிர்ச்சி அடைகின்றனர். தனது விசிட்டிங் கார்டை கொடுத்து விட்டு பேசிட்டு நல்ல முடிவா சொல்லுங்க என்று கிளம்பிச் செல்கிறான். அஞ்சலியின் அண்ணன்கள் பெரிய பிசினஸ் மேன் என்று சொல்ல துளசியும் இந்த கம்பெனி பற்றியும் மகேஷ் பற்றியும் தெரியும், நல்ல மனுஷன், இனி அஞ்சலி தான் முடிவு எடுக்கணும் என்று சொல்கிறாள். அஞ்சலியின் அண்ணன்கள் பெரிய பிசினஸ்மேன் என்று சொல்ல துளசியும் இந்த கம்பெனி பற்றியும் மகேஷ் பற்றியும் தெரியும், நல்லா மனுஷன், இனி அஞ்சலி தான் முடிவு எடுக்கணும் என்று சொல்கிறான். கார் ஓட்டிக்கொண்டே யாருக்கே மெசேஜ் செய்தபடி வருகிறான். கார் ஓட்டிக்கொண்டே யாருக்கோ மெசேஜ் செய்தபடி வருகிறான். அடுத்து வெற்றி தனது ஏரியா மக்களுக்கு பென்ஷன் வரவில்லை என்று ஆபீசரை சந்தித்து விசாரிக்க ஆபீசர் திமிராக பேச வெற்றி அவரை அறைந்து நீதி கேட்கிறான். இதை துளசி பார்த்து தவறாக புரிந்து கொள்கிறாள். வெற்றி துளசியை பார்த்ததும் கோவிலில் கெட்டிமேளம் சத்தம் கேட்க அவனது காதல் மேலும் வலுவாகிறது. அடுத்து லாயர் மோனிகாவுக்கு போன் செய்து குழந்தை யாரிடம் இருக்கிறதோ அவங்களிடம்தான் சொத்துக்களின் பவர் ஆப் அண்டனி இருக்கும் என்று உயில் எழுதி இருப்பதாக சாக்கு கொடுக்கிறார். இப்படியான நிலையில் அடுத்து நடக்கப் போவது என்ன என்பது குறித்து அறியலாம். இவ்வாறாக கெட்டிமேளம் சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.